இந்த சின்ன வயசுல ஸ்ட்ரீட் கிரிக்கெட் விளையாடும் போது ஒருத்தன் பாலை சரியா பிடிக்காம அது போய் சகதியில விழுந்துரும். அவன் என்ன பண்ணுவான், அந்த பால்ல சேர்படாத இடமா பார்த்து எடுத்து ரொம்ப நேரமா ஓவர் கேட்டுக்கிட்டே ஒருத்தன் இருப்பான். அவன்கிட்ட என்ன மச்சான் ஓவர் போடு அப்படின்னு பாலை தூக்கி போட்டுருவான். பால்ல சேர் இருக்கிறதே பார்க்காம அவன் கையில பிடிச்சிருவான். பிடிச்சோன்னே ஐயோ சேர் ஆயிடுச்சாடா, சாரி இப்ப பாலை கழுவிட்டு வந்து நீ ஓவர் போடுறான்னு சொல்லிடுவான். சரி ஓவர் தான் கொடுத்தாங்களான்னு பார்த்தா அவன் மூணு பால் போடுறதுக்குள்ளேயே ஏ என்னடா பால் போடுற குடு பேபி கட் அப்படின்னு சொல்லி அந்த பாலையும் பிடிக்கிடுவாங்க. இது அரசியல நடந்ததுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன அனாலிசிஸ். கடந்த ஒரு மாசமா முதல்ல சீமான் பெரியாரை பத்தி நிறைய குறை சொன்னாரு. அதை தொடர்ந்து வந்து ஈரோடு ELECTION ல திமுக வர்சஸ் நாம் தமிழர் வந்து திமுக நல்ல மார்ஜின்ல ஜெயிச்சிட்டாங்க. இது ஒரு எதர்ச்சியான கண்டென்ட். இதுல அவங்களுக்கு திமுக பெரிய ரோல் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. இது ஒரு வெர்டிக்ட். அதை தொடர்ந்து திருப்பரங்குன்றம் கோவில்ல ஒரு திமுக கூட்டணியில இருக்கிற எம்பி போய் ஒரு போஸ்ட் போடுறாரு. அதை தொடர்ந்து வந்து ஒரு பெரிய பிரச்சனை கிரியேட் ஆகுது. அந்த பிரச்சனையில பாஜக நல்ல மொபைலைஸ் பண்ணி கிரௌட கொண்டு வராங்க. ஆனா இது சட்ட ஒழுங்குக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி திமுகவும் சரி கோர்ட்டும் சரி சொல்லி அந்த போராட்டத்துக்கும் ஃபர்தர் ப்ரொசஷன்ஸ்க்கோ பர்மிஷன் இல்லைன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இதுல திமுக என்ன சொல்றாங்க, இவங்க மத கலவரத்தை தூண்டுறாங்க பாஜக அப்படின்னு சொல்றாங்க. பாஜக என்ன சொல்றாங்க, இவங்க வந்து மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு விரோதமா செயல்படுறாங்கன்னு சொல்றாங்க. இதுல எது உண்மை பொய் நமக்கு தெரியல. அந்த தேர்தல் வரும்போது அந்த களத்துல அந்த பூத்துல யார் எவ்வளவு ஓட்டு வாங்குறாங்கிறத வச்சுதான் இதை நம்ம புரிஞ்சுக்க முடியும். சரி, இதுவும் எதர்ச்சியா நடந்துச்சு, யாருக்கும் பெரிய ரோல் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாச்சு. ஆனா அதை தொடர்ந்து தமிழகத்துல இருந்து எங்களுக்கு பி எம் ஸ்ரீ நிதி கொடுங்க, எங்களுக்கு வரக்கூடிய மத்திய ஃபண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கும்போது நீங்க பி எம் ஸ்ரீ ஏத்துக்கல, நியூ எஜுகேஷன் பாலிசிக்குள்ள வரல, அதனால ஃபண்ட்ஸ் இல்லைன்னு சொல்லி மத்திய அரசு வந்து ஒரு பதில் வருது. ஆனா போன வருஷமே திமுக பிரதமர் போய் இதுக்காக சந்திச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமே அந்த ரிப்போர்ட் வந்து பதில் வரல. ஆனா இப்போ அதுக்கான கேள்வி திடீர்னு எழுப்பப்படும் போது ஓகே வரக்கூடிய பட்ஜெட் வருது, அதை தொடர்ந்து வந்து அடுத்த அகாடமிக் இயர் ஸ்டார்ட் ஆகும்போது ஃபண்டிங் தேவைப்படும், அதுக்காக கேட்கறாங்க அப்படின்னு பார்த்தோம். ஆனா அதுக்கு தேவேந்திர பிரதான் கொடுத்த பதிலோட தொடர்ச்சியா தமிழகத்து மேல நியூ எஜுகேஷன் பாலிசி திணிக்கிறாங்க, இது ஹிந்தி திணிப்போட ஒரு டிஸ்கைஸ்டு ரூட் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை கிளம்பிச்சு. இப்போ திமுக ஆதரவா எல்லா கட்சியும் AIADMK உட்பட பாஜக கூட்டணியில இருக்கிற பாமக உட்பட எல்லாரும் வந்து ஹிந்தி எதிர்ப்ப ஹிந்தி திணிப்பை எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. திடீர்னு டீலிமிட்டேஷன், இன்னும் சென்சஸே எடுக்கல, டீலிமிட்டேஷன் வருவாங்களான்னு யோசிக்க கூட முடியல. திடீர்னு டீலிமிட்டேஷன் வந்தா தமிழகத்துக்கு உண்டான சீட்ஸ், ஏன் சவுத் இந்தியா உண்டான எம்பி சீட்ஸ் குறையும் சொல்லி ஒரு பிரச்சனை கிளம்பும்போது திரும்ப எல்லா கட்சியும் ஒண்ணு சேர்றாங்க. ஒரு அனைத்து கட்சி கூட்டம் போட்டு இப்ப சவுத் இந்தியால இருக்கிற எல்லா ஸ்டேட்ஸையும் ஒன்றிணைக்கிற வேலையை திமுக பார்த்தாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு கொஸ்டினுக்கு ரெடியா இல்லாத பாஜக பதில் வர்றதுக்கே ரெண்டு நாள் டைம் ஆயிடுச்சு. இதை ஒத்துக்கதான் வேணும். இதை தொடர்ந்து இந்த பார்லிமெண்ட்டுக்குள்ள போய் எங்ககிட்ட ஹிந்தியை திணிக்காதீங்க, நிதியை கொடுங்கன்னு சொல்லி தமிழக எம்பிஸ் கேள்வி கேட்க ஆரம்பிச்சு தேவேந்திர பிரதான் கூட பேசி ஒரு ஹீட் ஆர்குமெண்ட்ல அவர் வந்து அன்சிவிலைஸ்ட் அன்டெமோக்ராட்டிக் சொல்லி பின்னாடி அந்த வார்த்தையை திரும்ப பெற மாதிரி ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டார். இதை தொடர்ந்து தமிழகத்தை சேர்ந்த பினான்ஸ் மினிஸ்டர் வந்து தமிழுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களே, ஆனா நீங்க ஃபாலோ பண்ற பெரியார் எப்படி பேசியிருக்காரு பாருங்க, அவங்க ஒரு கருத்து எடுத்து வைக்க இன்னைக்கு டிபேட் பெரியார் பத்தி இப்படி சொன்னது நியாயமா பொய்யா தப்பா, இதுக்கு விஜய் என்ன பதில் சொல்றாரு, இது கரெக்டா, முன்னாடி சீமான் பேசும்போது விஜய் பதில் சொல்ல இன்னைக்கு இது பதில் சொல்றாரு அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அடுத்ததா நாளைக்கு வரப்போற பட்ஜெட்டுக்கு ஹிந்தி ரூவா தமிழ் ரூவா அப்படின்னு நினைக்கிறது. இந்த எல்லாமே நமக்கு பிரச்சனை வருது ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கோமா, இல்ல யாரோ ஒருத்தர் அந்த பாலை தூக்கி போட்டு நம்மளை கேட்ச் பிடிக்க வைக்கிறாங்களான்னு எல்லா கட்சியும் ஒரு நிமிஷம் யோசிக்கணும். கேள்வி கேட்கறாங்க பதில் சொல்லணும்னு ரியாக்ட் பண்ணிட்டே இருந்தோம்னா மேபி ஒரு டெட்லாக்ல கூட போய் நிக்க வாய்ப்பு இருக்கு. So stop reacting, think and proceed.